தலைமை மற்றும் சின்னம் தொலைபேசியே சஜித் தரப்பு திட்டவட்டம். கடந்த சில நாட்களாக ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் உள்ளூராட்சி தேர்தலில் இணைந்து போட்டியிடுவது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. எனினும் தலைமை மற்றும் சின்னம் குறித்து விவாதித்த போதிலும் தொலைபேசியை தவிர வேறு எந்த சின்னத்திலும் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட ஒரு பொதுவான கூட்டணியின் கீழ் வருவது குறித்து இரு கட்சிகளின் செயற்குழு உறுப்பினர்களும் சமீபத்திய நாட்களில் பல சுற்று விவாதங்களை நடத்தியிருக்கின்றனர். கலந்துரையாடலின் போது ஐக்கிய தேசிய கட்சி தொலைபேசியை கைவிட்டு பொதுவான சின்னத்தின் கீழ் போட்டியிட முன்மொழிந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சமகி ஜனபலவேகிய கட்சி தொலைபேசியை கைவிட்டு போட்டியிட விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்த 5 வருடங்களுக்கு தொடர்ந்து செயல்படுத்தப்பட உள்ள ஜனாதிபதியின் திட்டம். ஜனாதிபதியின் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் எதிர்வரும் 5 ஆண்டுகளுக்கு தொடர்ந்து செயல்படுத்தப்படும் என்ற உறுதியை வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் SPC Sugeeswara இதனை தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், நாடு முழுவதும் 1740 கிலோமீட்டர் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணியின் ஆரம்ப நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வு கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் அழகான கடற்கரை ஒரு கவர்ச்சிகரமான சுற்றுலா தலம் என்ற கருப்பொருளில் இடம்பெறவுள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இந்த புதிய கருப்பொருளுக்கு அமைய மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டத்தில் 14 இடங்களிலும், களுத்துறை மாவட்டத்தில் 23 இடங்களிலும், கம்பகா மாவட்டத்தில் 24 இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. அத்துடன் தென் மாகாணத்தின் காலி மாவட்டத்தில் 5 இடங்களிலும், மாத்தறை மாவட்டத்தில் 15 இடங்களிலும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 43 இடங்களிலும் கடற்கரையை சுத்தம் செய்யும் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இவ்வாறு கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் தொடர்பான ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் SPC Sugeeswara தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. 2026ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த கலந்துரையாடல் கல்வி அமைச்சு, தேசிய கல்வி நிறுவனம், பரீட்சைகள் திணைக்கள அதிகாரிகள் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கை குழுவின் பிரதிநிதிகளுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்றுள்ளது.
இதன்போது புதிய கல்வி சீர்திருத்தத்தினூடாக அழகியல் பாடங்கள், சுகாதாரம் மற்றும் உடற்கல்வி ஆகியவை நீக்கப்படாது என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை கல்வியை மாற்றுவோம், இலங்கையை மாற்றுவோம் என்ற துணைப்பொருளின் கீழ் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கு அனைவரும் இணக்கம் தெரிவித்திருக்கின்றனர். கல்வி முறையில் உள்ள பலவீனங்களை சமாளித்து புதிய கல்வி சீர்திருத்தங்களை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்தும் அதற்காக இதுவரை எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கலந்துரையாடலில் விவாதிக்கப்பட்டுள்ளது. முதலாம் வகுப்பு முதல் ஆறாம் வகுப்பு வரையும், ஆறாம் வகுப்பு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையும், 10ஆம் வகுப்பு முதல் 13ஆம் வகுப்பு வரையும் கல்வியில் மேற்கொள்ளப்பட வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்து தேசிய கல்வி நிறுவனத்தின் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். பாலர் பாடசாலை கல்வி விருத்தி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மூன்றாம் நிலை மற்றும் தொழில் கல்வி ஆகிய துறைகளில் கல்வி சீர்திருத்தங்கள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பாடத்திட்டம், பாட உள்ளடக்கம், கல்வி பாடசாலைகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தல், ஆசிரியர் பயிற்சி அணுகுமுறை, கல்வித்துறையில் தொழில்துறை விருத்தி, மதிப்பீட்டு முறைகளை சீர்திருத்தல் மற்றும் கல்விக் கொள்கைகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் ஆராயப்பட்டுள்ளன. யோசிதவின் கைது தொடர்பில் நீதி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. நாங்கள் யாரையும் அரசியல் ரீதியாக பழிவாங்க விரும்பவில்லை. நாங்கள் யோசித ராஜபக்சவை கைது செய்த போது சமூக ஊடகங்களில் ஏராளமான பொய்யான கதைகள் உருவாக்கப்பட்டன என்று நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டவர், சட்டமா அதிபர் கூறுவது போல் ஒரு நபர் மீது குற்றம் சாட்டப்படுவதற்கு முன்பு அவர் முதலில் சந்தேக நபராக பெயரிடப்பட வேண்டும். ஒருவரை கைது செய்யாமல் சந்தேக நபராக பெயரிட முடியாத யோசித ராஜபக்ச தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை அதுதான். ஒருவருக்கு பிணை வழங்கப்பட்டதால் குற்றச்சாட்டுகளிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டு விட்டார் என கூற முடியாது. ஆனால் நமது மக்களுக்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் குறித்து அறிவு இல்லாததால் ஒருவர் பிணையில் வெளிவரும் போது அவர்கள் வழக்கிலிருந்து முற்றிலும் விடுவிக்கப்பட்டதாக நினைக்கின்றார்கள். அதனால் தான் எம்மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றனர். குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும். இதில் நமது தலையீடுகள் எதுவும் இருக்காது. ஆனால் இவற்றை அரசியல் பழிவாங்கல் என்று கண்காணிப்பதற்கு சிலர் முயற்சிக்கின்றனர். இது அரசியல் பழிவாங்கல் அல்ல. சட்ட செயல்பாடுகளில் நாம் எந்தவித அழுத்தங்களையும் பிரயோகிப்பதில்லை. கடந்த காலங்களில் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா போன்றவர்கள் விடயத்தில் முன்னைய அரசாங்கம் எவ்வாறு நடந்து கொண்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். ஆனால் எமது அரசாங்கம் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டிய எந்த தேவையும் இல்லை. விசாரணைகளில் யாராவது குற்றவாளிகளாக அடையாளம் காணப்பட்டால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்து தொடர்புடைய சட்ட நடவடிக்கை எடுப்பது சட்டமா அதிபரின் வேலை என குறிப்பிட்டுள்ளார்.